தொடர்ந்து இன்றைக்கும் கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த வார்த்தையின் சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் என்ன தலைப்புல தேவனுடைய வார்த்தையை பார்க்கிறோம் அப்படின்னா, சுவிசேஷம். என்னது? சுவிசேஷம், Gospel, சுவிசேஷம். சுவிசேஷத்தை குறித்து வேதத்தின் வாயிலாக ஒரு சில காரியங்களை பார்க்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. முதலாவது வசனம் சொல்லுகிறது, மார்க் 16வது அதிகாரம், மார்க் 16:15, 16. மார்க் 16:15, 16. பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். ஆமா, இங்க உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். ஆமா, going to all the world and proclaim the gospel to the whole creation. Whoever believes and is baptized will be saved, but whoever does not believe will be condemned. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நீ சுவிசேஷத்தை சொல்லு, அதை விசுவாசிக்கிறவனும் இருப்பான், விசுவாசிக்காதவனும் இருப்பான். விசுவாசிக்கிறவன் ஞானஸ்தானம் எடுத்துருவான், விசுவாசிக்கிறவன். ஆனா விசுவாசிக்காதவன் ஞானஸ்தானம் எடுக்க மாட்டான், அவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். எதுக்குள்ளாக? ஆனா விசுவாசிக்கிறவன் ஞானஸ்தானம் எடுப்பான், ரட்சிக்கப்படுவான். இயேசு கிறிஸ்து இதை சொல்றார். நான் யோசிப்பேன், என்ன ஆண்டவரே, இன்னும் நிறைய பேர் ஞானஸ்தானம் எடுக்கலையே கிராமங்கள்ல, நம்மளை சுற்றி இருக்கிற பகுதிகளில் ஏன் எடுக்கல, சத்தியத்தை கேட்குறாங்களே அப்படின்னு நினைக்கும் போது இந்த வசனம் எனக்கு ஆண்டவர் கரெக்டா காண்பித்து கொடுத்தார். இன்னும் விசுவாசத்துக்குள்ள வரல, அதனால தான் ஞானஸ்தானம் எடுக்கல. இன்னும் அவங்க அவிசுவாசியாவே இருக்கிறாங்க, விசுவாசி ஆகல. ஏன்னா விசுவாசிக்கிறவன் ஞானஸ்தானம் எடுப்பான், ரட்சிக்கப்படுவான். இங்க வசனம் தான் சொல்லு, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். அப்ப விசுவாசம் எப்ப வரும்? கேள்வினாலே வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தினால வரும். அந்த தேவனுடைய வசனம் தான் சுவிசேஷம். தேவனுடைய வசனம் தான் சுவிசேஷம். அதைத்தான் அங்க வசனம் சொல்லுகிறது, உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை என்ன பண்ணணுமா? பிரசங்கியுங்கள். இன்றைக்கு அந்த சுவிசேஷம் மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இரண்டாவதாக அப்போஸ்தலர் 20வது அதிகாரம் 21வது வசனம்.
அப்போஸ்தலர் 20:21.
தேவனிடத்திற்கு மனம் திரும்புவதை குறித்தும் நம்முடைய
நல்லா கரெக்டா தெளிவா படிங்க.
தேவனிடத்திற்கு மனம் திரும்புவதை குறித்தும்
தேவனிடத்திற்கு மனம் திரும்புவதை குறித்தும்
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் நான் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாக அறிவித்தேன்.
இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாக.
அறிவித்தேன்.
ஆமா, இது சுவிசேஷத்தினுடைய சாரம்சம் என்ன? சுவிசேஷம்னா என்ன? அதை இங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. மனம் திரும்புதல், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தல். இந்த ரெண்டும் ஒருத்தருக்குள்ள வரணும். அவர்கள் மனம் திரும்ப வேண்டும், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். இதுதான் சுவிசேஷம். நீ சொல்லக்கூடிய சுவிசேஷத்தினால அவர்கள் மனம் புதிதாக்கப்பட வேண்டும். இரண்டாவது, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும்.
விசுவாசிப்பது.
வீட்டு ஜெப கூட்டம் நடத்தக்கூடியவங்க கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நல்ல ஞாபகம் வச்சுங்க. 2025ல உங்களுடைய வீடுகள் எல்லாம் கேலண்டர்ல பிரிண்ட் ஆகும். கேலண்டர்ல பிரிண்ட் ஆகும். ஒவ்வொரு குடும்பத்தினுடைய பெயர்களும் அந்த கேலண்டர்ல பிரிண்ட் ஆகும். 10 வீட்டு சபைகளும் அந்த கேலண்டர்ல பிரிண்ட் ஆகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வருகின்ற 2025 2025 கேலண்டர்ல நம்பர் 1 ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஏன்னா நீங்கெல்லாம் வருடக்கணக்கில் வீட்டு ஜெப கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். பரிசுத்த தேவன் இந்த கடைசி நாட்களில் பேசினபடினால நாம் ஒரு குடும்பமாக இருக்கிறோம். அதனால எல்லாவற்றிலும் இணைந்து செயல்பட வேண்டும். இது தேவனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம். கர்த்தர் முன்குறித்தபடினாலே தான் அங்க நீங்க வருஷக்கணக்கில் வீட்டு ஜெப கூட்டத்தை மகிழ்ச்சியோடு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதனால வருகின்ற 2025ல 10 வீட்டு அந்த கூட்டங்கள் நடத்தக்கூடிய வீடுகளும் கேலண்டர்ல அந்த பெயர்கள் வரும். நம்பர் 1. ரெண்டாவது நம்பர் 2 வந்து பாத்தீங்கன்னா, நம்முடைய திருச்சபையில இந்த சபை கட்ட துவங்கினதிலிருந்து இன்று வரை நம்மோடு பயணம் செய்யக்கூடிய பாஸ்டர் ஜெயபால் அவர்கள், அவருடைய பெயர் இந்த சபையிலே இணைக்கப்படும். அல்லேலூயா. இதெல்லாம் 2025ல நாம செய்ய போறோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இதை நான் எதுக்கு சொன்னேன்னா, இந்த சுவிசேஷம் அப்படிங்கிறது எனக்கு சொந்தமானது அல்ல, உனக்கு சொந்த. நாம கர்த்தருக்காக செய்யறோம். நமக்கு பரலோகத்துல ஒரு வீடா தனித்தனி வீடா?
ஒரே வீடு.
இன்னைக்கு சரண்யா குமரப்ப நகர்ல இருக்கிறாங்கள, நான் KRS நகர்ல இருக்கிறேன், ரமேஷ் பிரதர் இன்னொரு இடத்துல இருக்கிறாரு. ஆனா பரலோகத்துல நம்ம எல்லாருக்கும் ஒரே வீடு.
ஒரே
அதனால நமக்குள்ள பிரிவினைகளே கிடையாது. இங்க அடிச்சுக்கிறோம், சண்டை போடுறோம், தேவையில்லாத வாக்குவாதங்கள் வருது. ஆனா ஃபீல் பண்ணுவோம் பின்னாடி, அடச்சே என்னடா இப்படி அடிச்சுக்கிட்டோம், கடைசியில ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல உட்கார வச்சுட்டாரு அப்படின்னு யோசிப்போம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் ஒரு குடும்பம் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஒரு விஷயத்த ஒருத்தரை குறிச்சோ அல்லது ஒருத்தர்கிட்டயோ பேசும்போது அவசரப்பட்டு ஏதாச்சும் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிடாதீங்க. ஏன்னா நம்ம எல்லாம் ஒரே குடும்பம். ஹல்லேலூயா.
Hallelujah.
நல்ல ஞாபகம் வச்சுக்கங்க. உன் பிள்ளை உன்னை திட்டினா நீ கோவப்படுவ, அதுக்காக அப்படியே விட்டுருவியா? விடமாட்டேல்ல. உன் பிள்ளை உன் மேல எதனா தூக்கி வீசினா கூட தாங்கிக்குவியா? உன்னுடைய சொந்த ரத்தம் அப்படிங்கிறதுனால தான் நீ விட்டு கொடுக்குற, உன் மனசுல எல்லாத்தையும் ஏத்துக்கிற. அப்போ இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தம் தானே, உன்னுடைய ரத்தம் தானே உன் சகோதரனுக்கும் ஓடுது, சகோதரிக்கும் ஓடுது. அப்புறம் ஏன் உனக்குள்ள அந்த பகை, பொறாமை, விரோதம், மாம்சத்தின் கிரியைகள்? ஒரே குடும்பமா அடையாளமா கர்த்தர் ஒரே வீட்டுல நம்மளை வச்சிருக்கிறாரு. வார வாரத்துக்கு ஒரே வீட்டுக்கு கொண்டு வர்றாரு. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் தேவனை போல சாயல் உள்ளவர்களாக மாறுவோம். அல்லேலூயா. அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. தேவனிடத்திற்கு மனம் திரும்புதல், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தல், இதுதான் சுவிசேஷத்தை குறித்த சாட்சி. அல்லேலூயா. அதுதான் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அடுத்து இயேசு கிறிஸ்து யார்? இயேசு கிறிஸ்துவை குறித்து தான் நீ சுவிசேஷம் சொல்ல போற. இந்த இயேசு கிறிஸ்து யார்? யோவான் 1வது அதிகாரம் 14வது வசனம். யோவான் 1வது அதிகாரம் 14வது வசனம்.
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேறானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது.
இங்க யோவான் 1வது அதிகாரம் 14வது வசனத்துல சொல்லப்பட்ட வார்த்தை, இயேசு கிறிஸ்து யார்? அவர் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவர். அல்லேலூயா. கிருபை என்று சொன்னால் பேர் அன்பு, சத்தியம் என்று சொன்னால் உண்மை. அவர் பேர் அன்பும் உண்மையும் நிறைந்தவர். யார் இந்த இயேசு கிறிஸ்து? அவர் full of grace and truth. இந்த இரண்டும் நிறைந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. Full of grace and truth, பேர் அன்பும் உண்மையும் நிறைந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. இவரைத்தான் நாம கொண்டு போறோம். இந்த பேர் அன்பு நிறைந்தவரைத்தான் நம்ம கொண்டு போறோம். இந்த உண்மை நிறைந்தவரைத்தான் நம்ம கொண்டு போறோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அதைத்தான் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. இந்த பேர் அன்பும் உண்மையும் யார்கிட்ட இருக்குது? 17வது வசனம் படிங்க.
எப்படியெனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின.
கிருபையும் சத்தியமும் யார் மூலமாய் உண்டாயிற்று என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து மூலமாகத்தான் உண்டானது. Grace and truth come through Jesus Christ.
இயேசு கிறிஸ்து மூலமாகத்தான் கிருபையும் சத்தியமும் உண்டானது. அதைத்தான் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அதனால கிருபை இல்லைன்னா பாட்டு கூட பாடுவோம், உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா பாடுவோம்ல. இந்த பாட்டு நிறைய பேருக்கு தெரியும். கிருபையே கிருபையே மாறாத தேவ கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. அவருடைய கிருபை தான் உன்னை தாங்குது, அவருடைய கிருபை தான் உன்னை நடத்துகிறது. அப்படின்னா அவர் உன் மேல வச்சிருக்கிற அளவில்லாத அன்பு அதைத்தான் உன்னை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறது. இவர் உண்மையுள்ள தேவன். இவரைத்தான், இந்த உண்மையைத்தான் நீ மற்றவங்களுக்கு சொல்ற. நான் கும்பிடக்கூடிய தெய்வம் அன்பு நிறைந்தவர், நான் கும்பிடக்கூடிய தெய்வம் உண்மை உள்ளவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இது யாருக்கு இந்த சுவிசேஷம்? ஏசாயாவின் புத்தகம் 61வது அதிகாரம் 1வது வசனம். ஏசாயாவின் புத்தகம் 61:1.
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க.
ஆமென். யாருக்கு சுவிசேஷம்?
சிறுமைப்பட்டவர்களுக்கு.
சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம். ஆமா, ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம். யார் சுவிசேஷம் அறிவிப்பாங்க தெரியுமா? அபிஷேகம் உள்ளவர்கள் அறிவிப்பார்கள். Who has anointed? அபிஷேகிக்கப்பட்டவர்கள் சுவிசேஷத்தை அறிவிப்பார்கள். சுவிசேஷம் என்று சொன்னால் குட் நியூஸ், நற்செய்தி. அந்த உண்மை உள்ளவரை, அன்பு நிறைந்தவரை குறித்த நற்செய்தி தான் சுவிசேஷம். To bring good news to the poor peoples, ஏழைகளுக்கு, தரித்திரர்களுக்கு, எளிமையானவர்களுக்கு, அவர்களுக்கு தான் சுவிசேஷம் தேவை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு சுவிசேஷம் எங்க நடக்குது? டிசம்பர் மாசம் ஆயாச்சுன்னா சுவிசேஷம் எங்க நடக்குது? கையில பையி, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தூக்கிட்டு கொட்டுக்கிட்டு மேலெல்லாம் தூக்கிட்டு கிளம்பிட வேண்டியது. யார் வீட்டுக்கு?
கிறிஸ்தவர்கள்.
யார் வீட்டுக்கு? எங்கெல்லாம் ஸ்டார் தொங்குதோ, எங்கெல்லாம் ஸ்டார் தொங்குதோ அங்கெல்லாம் போக வேண்டியது. அங்க ஏற்கனவே இயேசு கிறிஸ்து பிறந்தாச்சு ஐயா. அவங்களுக்கு சுவிசேஷம் தேவையில்லை. நட்சத்திரம் அங்க ஏற்கனவே உதிச்சாச்சு. தேவனை அறியாதவர்களுக்கு தான் சுவிசேஷம் தேவை. ஆண்டவர் அறியாதவங்களுக்கு தான்.
அவங்களுக்கு தான் இந்த சத்தியம் தேவை. அதுதான் தேவன் விரும்புகிறார். அதாங்க சிறுமைப்பட்டவர்களுக்கு, தரித்திரர்களுக்கு சுவிசேஷம் தேவை, நற்செய்தி தேவை. அதனால கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இதை நம்ம ரொம்ப பாரத்தோட நம்ம அடுத்த வருஷம் ஸ்டார்ட் பண்றோம் இல்லையா? அடுத்த வருஷம் நம்ம மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் எவ்வளவு? 200 ரூபா. எதுக்கு? உடனே எல்லாம் நினைச்சு அது சாவுக்கு பிரதர். கிடையாது, சாவுக்கு அப்படி கிடையாது. மாசம் மாசம் நம்ம கொடுக்கக்கூடிய 200 ரூபாயில எங்கெல்லாம் கஷ்டம் இருக்குதோ, எங்க நமக்கு நம்ம தகுதிக்கு மீறி நம்ம செய்யக்கூடாது. நம்ம தகுதி இதுதான். ஆமா, அங்க ஒரு கூட்டம் ரோட்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்குப்பா, போ அங்க போய் சாப்பாடை கொடு. அடுத்து இங்க ஓலை கொட்டாவை போட்டு இடத்துல எல்லாம் கிழிஞ்சிட்டு இருக்குது, மழையில தண்ணி ஒழுகிட்டு இருக்குது, ரோட்டோரமா கொட்டாவை போட்டுட்டு இருக்காங்க, அங்க போ கொட்டாவை போட ஹெல்ப் பண்ணு. அடுத்து அந்த சர்ச்சில் வெறும் பாய் கூட இல்ல, வெறும் தரையில உட்கார்ந்து இருக்கிறாங்க, சில்லுன்னு உட்கார்ந்து இருக்கிறாங்க, போ அங்க ஒரு 10 பாயை வாங்கி கொடு. இப்படி நாம செய்ய போறோம். என்ன பண்ண போறோம்? நாம செய்ய போறோம். நாம கர்த்தருக்காக, கர்த்தர் எப்படி, அவர் ஆண்டவர் எப்படி வாழ்ந்தார், இந்த பூமியில் எப்படி வாழ்ந்தார்? அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 38வது வசனம் சொல்லுது, அவர் நன்மை செய்கிறவராயும், எப்படிப்பட்டவர்?
நன்மை செய்கிறவராய்.
அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். அப்ப நாம அடுத்த வருஷம் ஜனவரி மாசத்துல இருந்து நாம நன்மை செய்யறதுக்கு டீமா போக போறோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எவ்வளோ நம்ம செலவு பண்றோம் வாழ்க்கையில, கர்த்தருக்கு பிரியமான எவ்வளவோ செலவு பண்றோம். டப்புன்னு ரிப்பேர் ஆயிடுச்சு. நேத்து துவைச்சிட்டு இருந்த வாஷிங் மிஷின் சுவிட்ச் ஆன் ஆகல, லைட் எரியல. அப்புறம் வந்து செக் பண்ணிட்டு சொல்றான், டோட்டலா ஒரு 5500 ரூபா ஆகும். எவ்வளவு ஆகும்? 5500 அப்படிங்கிறான். அவ்வளவுதான். நம்ம என்ன பண்ணுவோம்? 200 ரூபாயா? ஐயோ 200 ரூபா, என்ன பண்றது? 2 100 ரூபா, 4 50 ரூபா, 20 10 ரூபா, 200 1 ரூபா, இப்படி கணக்கு போடுவோம். ஆனா மொத்தமா அடிச்சுட்டு போவோம், மொத்தமா அடிச்சு. நீ ஆண்டவருக்கென்று ஒரு நற்கிரியை செய்ய பழகு, பழகு. ஆமா பாருங்க, சபை என்பது உன்னுடைய சரீரம், சபைங்கிறது உன்னுடைய பிளட். இதுக்கு நீ எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறியோ அது அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில உனக்கு பிளஸ்ஸிங், ஆசீர்வாதம். தசம பாகத்துல உண்மையாயிரு, காணிக்கையில உண்மையாயிரு. அதுக்கு பிறகு தேவனுக்கென்று ஒரு மாதம் 200 ரூபாய். இங்க சுவிசேஷம் யாருக்கு சொல்லப்படுகிறது? ஏசாயாவின் புத்தகம் 61:1 யாருக்கு சொல்லப்படுகிறது நற்செய்தி?
சிறுமைப்பட்டவர்களுக்கு.
சிறுமைப்பட்டவர்களுக்கு. யாருக்கு?
சிறுமைப்பட்டவர்களுக்கு.
சிறுமைப்பட்டவர்களுக்கு தான் சுவிசேஷம். நொறுக்கப்பட்டவர்களுக்கு, சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. அடுத்து ரோமர் 1:16 படிங்க. ரோமர் 1:16.
கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பெலனாயிருக்கிறது.
பாருங்க, சுவிசேஷத்தை சொல்றதுக்கு வெக்கப்படக்கூடாது. இந்த புக்கை நான் கொடுக்குறேன் அப்படின்னா, ஒரு குடும்பத்துக்கு கேக் கொடுக்கும்போது இருந்தாங்க, இயேசு யார் அப்படிங்கிற இந்த புக்கில் தெளிவா போடும். எதுக்கு இந்த பூமியில வந்தார், அவர் எதற்காக அவரை கொன்னாங்க, மறுபடியும் எப்படி உயிர்த்து வந்தார், எல்லாமே இந்த புக்கில் தெளிவா இருக்குங்க. நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது படிங்க. ஹாப்பி கிறிஸ்துமஸ் சொல்லி இந்த புக்கை கொடுக்க போறீங்க. இப்போ இங்க பவுல் சொல்றாரு, சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்கு நான் வெட்கப்படேன். அது எப்படி கேக் கொடுக்கும்போது எப்படி அந்த புக்கை கொடுக்குறது? கேக் கொடுக்கும்போது தேவனுக்கு பிரியமானவர்களே, சுவிசேஷத்தை குறித்து சொல்வதற்கு நான் வெட்கப்படேன். நான் என்ன பண்ண மாட்டேன்?
வெட்கப்பட மாட்டேன்.
நான் கிறிஸ்துவன் என்று சொல்வதற்கு வெட்கப்படல. எங்க அப்பா சாவுக்கு 500 பேர் இருக்கிறாங்க சுடுகாட்டுல சுத்தி. யாருமே கிறிஸ்டின்ஸ் கிடையாது. மாலை போட்டு தண்ணி ஊத்தி வாய் ஃபுல்லா அரிசியை போட்டு காசை போட்டு பாலை ஊத்தி எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க. நான் தான் மூத்த மகன், பெரியவன். ஆனா ஒயிட் அண்ட் ஒயிட்டோட அங்க போய் நின்று ஜெபம் பண்ணிட்டு அந்த இடத்தை விட்டு வெளியே வர. ஆமா, கல் எடுத்து அடிக்கல யாரும், அவ்வளவுதான். யாருன்னா ஒருத்தர் எடுத்தா எல்லாரும் எடுத்திருப்பாங்க. ஆனா யாரும் எடுக்காதபடிக்கு கர்த்தர் காப்பாற்றினார். இதை நான் எதுக்கு சொன்னேன்னா, என் தேவனை குறித்த பக்தி வைராக்கியம். ஆமா, ஏன்னா நான் வெளிப்புறமான கிறிஸ்துவன் அல்ல, அலங்கரிக்கப்பட்ட கிறிஸ்துவன் அல்ல, ரத்தத்தில் கலந்த கிறிஸ்துவன். ஆமா, இந்த பூலோகத்திற்குரிய வேஷம் போட்ட வெள்ளையடிக்கப்பட்ட சுவர் நான் கிடையாது, பரலோகத்திற்காக வாழக்கூடிய கிறிஸ்தவன். ஆமா, அதனால ஆதாயத்துக்காக நான் கிறிஸ்துவன் ஆகவில்லை. அதுதான் அந்த இடத்துல என்னுடைய சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி, சொந்த மாமன், சித்தப்பன், பெரியப்பன், அத்தனை உறவுகளுக்கு முன்பாக கர்த்தர் என்னை நிற்க வைத்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இது நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். நான் வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா என் பரலோகத்தின் தேவன் என்னோடு கூட இருக்கிறவர். அவரை குறித்து நான், பரலோகத்தை குறித்து நான் சாட்சி கொடுக்கக்கூடியவன். அதனால சுவிசேஷம் என்பது எனக்கு பலன், தேவ பலன். என்ன பலன்? தேவ பலன். அடுத்து மார்க் 13:10. மார்க் 13:10 படிச்சாச்சா? படிக்கல? மார்க் 13:10.
சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் முந்தி பிரசங்கிக்கப்பட வேண்டும்.
ஆமா, முதல்ல இங்க சொல்லப்பட்டிருக்கு சகல ஜாதிக்கும் சுவிசேஷம் போகணும். ஆமா, எல்லாருக்கும் சுவிசேஷம் போகணும். அதான் வசனம் சொல்லு, சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டும்.
பிரசங்கிக்கப்பட வேண்டும்.
இப்ப சுவிசேஷம் எங்க பிரசங்கிக்கப்படுது? KRS Nagar, Kumarappa Nagar, PCK Nagar, தாட்கோ நகர், மக்க நகர், எல்லா நகருக்கும் போகுது. எங்கெல்லாம் ஸ்டார் தொங்குது அங்கெல்லாம் போகுது.
கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சுவிசேஷம் தேவனை அறியாத ஜனங்களுக்கு பிரசங்கிக்கப்பட வேண்டும். சகல ஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கப்பட வேண்டும். இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்றது என்ன, உங்க வீட்டுல வீட்டு ஜெப கூட்டம் நடக்கும்போது தேவனை அறியாத ஒரு ஆத்மாவையாவது உட்கார வைங்க. ஒரு ஆத்மாவையாவது, ஆண்டவரை குறித்து அறியாத ஒரு ஆத்மாவை உட்கார வைங்க. அதுக்கு பேர் தான் ஹாப்பி கிறிஸ்மஸ். அதுக்கு பேர் தான், அதுதான் உண்மையான கிறிஸ்மஸ். நம்ம வீட்டுல வீட்டு ஜெப கூட்டம் நடக்கும்போது ஒரே ஒரு ஆண்டவர் அறியாத, இயேசு கிறிஸ்து அறியாத ஒரே ஒரு ஆத்மாவை உட்கார வை. 1000 ரூபாய் காருக்கு செலவானா கூட பரவாயில்ல, கூப்பிட்டு கார் வச்சு கொண்டு வந்து உட்கார வை வீட்டுல. இதுதான் original happy Christmas. Original happy Christmas. பெரிய பிளஸ்ஸிங்கா இருக்கும் உனக்கு. ஆண்டவருக்கு உண்மையா அந்த கிறிஸ்துமஸை நீ செலிப்ரேட் பண்றேன்னா, தேவனை அறியாத ஒரு ஆத்மாவுக்கு இயேசுவை குறிச்சு நீ சொல்ற இல்லையா, அதுதான் கிறிஸ்மஸ். அதுதான் கிறிஸ்மஸ். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அதுதான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ இந்த இப்ப கடைசிய மார்க் 13:10 சுவிசேஷம் சகல ஜாதிகளுக்கும்.
முந்தி பிரசங்கிக்கப்படும்.
ஆமா, அடுத்து மத்தேயு 24:13-14.
முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அப்பொழுது முடிவு வரும்.
சுவிசேஷம் என்பது ராஜ்யத்திற்குரியது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சுவிசேஷம் எதற்குரியது? இந்த பூமிக்குரியது கிடையாது, பிரியாணிக்குரியது கிடையாது, புது Dress அதுக்குரியது கிடையாது.
ராஜ்யத்திற்கு.
சுவிசேஷம் என்பது ராஜ்யத்திற்குரியது. அதைத்தான் அந்த வசனம் சொல்லுது. 14வது வசனம், ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம், Gospel of the kingdom will be proclaimed throughout the whole world as a testimony of all nations and then the end will come. அப்போ முடிவு வரும் அப்படின்னு சொல்றாங்க. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ராஜ்யத்தின் சுவிசேஷம், தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷம், பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷம். இயேசு கிறிஸ்து மறுபடியும் இந்த பூமியில பிறக்க போறது இல்ல. ஏற்கனவே பிறந்தங்கிட்ட மறுபடியும் பிறக்க போறது இல்ல. தேவனை அறியாத ஜனங்களிடத்தில் அவர் பிறக்க வேண்டும். நம்பர் 1. நம்பர் 2, ராஜ்யத்தின் சுவிசேஷம். இந்த சுவிசேஷம் எதற்குரியதுன்னா பரலோகத்திற்குரியது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ எல்லாம் பரலோகத்துக்கு போக போற, உன்னெல்லாம் ஆண்டவர் கூட்டி சேர்க்க போறாரு. உன் சொந்தக்காரங்களையும் கூட்டி சேர்க்கணுமா வேண்டாமா? ஆண்டவர் அறியாதவங்களை கூட்டி சேர்க்கணுமா? விமலா சிஸ் தங்கச்சியை கூட்டி சேர்க்கணுமா வேண்டாமா? எல்லாரையும் பரலோகத்துக்கு கூட்டி சேர்க்கணுமா வேண்டாமா? சேர்க்கணும்ல. நீ மட்டும் மோட்சத்துல போயிட்டு அழகா அந்த நகரத்துல தங்க தரையில தக தகன்னு அந்த தரையில நீ நடந்து போவ. அக்குவா அப்படிப்பட்ட மினரல் வாட்டர் இல்லாம நல்ல சுத்தமான பளிங்கு நதி போல மின்னக்கூடிய அந்த தண்ணியை நீ குடிப்ப.
12 மாசமும் ஃப்ரூட்ஸே சாப்பிடுவ, நீ சாகவே மாட்ட, இப்படிப்பட்ட வாழ்க்கையை உனக்கு கொடுக்குறாரு. இந்த வாழ்க்கை உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வேண்டாமா? அவங்க ரட்சிக்கப்படுறாங்களோ இல்லையோ, அவங்க கெட்டு போறாங்களோ நல்லா இருக்கிறாங்களோ, ஆனா சொல்ல வேண்டியது நம்முடைய, அதுதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். அதை கேட்டு அடங்காதவன் பாதாளத்துக்கு போவான். கிளியரா சொல்லிட்டாரு முதல் வசனத்திலே. அதனால சொல்ல வேண்டியது நம்ம கடமை, அதை நம்ம சொல்லியே ஆகணும். அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அதைத்தான் இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்று நாம் பார்த்தோம். ஆமா, அடுத்து எட்டாவது கடைசியாக 1 பேதுரு 4வது அதிகாரம் 6வது வசனம். 1 பேதுரு 4:6 கடைசி வசனம்.
இதற்காக மரித்தோரானவர்கள் மனுஷர் முன்பாக மாம்சத்திலே ஆக்கினைக்குள்ளாக்கப்பட்டிருந்தும் தேவன் முன்பாக ஆவியிலே பிழைக்கும்படியாக அவர்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது.
ஹலோ, கொஞ்சம் கவனமா கவனிங்க. லாஸ்ட் வசனம் இதான் ஃபைனல். இதோட நாம கணக்கை கிளியர் பண்ண போறோம். 1 பேதுரு 4வது அதிகாரம் 6வது வசனம் இல்லையா? எல்லாரும் எடுத்துக்கிட்டீங்களா? 1 பேதுரு 4:6. இப்போ இதுல என்ன போட்டிருக்குன்னா, இதற்காக மரித்தோர் ஆனவர்கள் மனுஷர் முன்பாக மாம்சத்திலே ஆக்கினைக்குள்ளாக்கப்பட்டிருந்தும் தேவன் முன்பாக ஆவியிலே பிழைக்கும்படியாக அவர்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. சுவிசேஷம் உசுரோடு இருக்கிற உனக்கு மட்டும் சுவிசேஷம் அறிவிக்கப்படல. நான் ஏற்கனவே ஒரு சத்தியத்தை பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன் பல ஆண்டுகளுக்கு முன்பாக. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அது உங்களுக்கு புரிஞ்சுதா புரியலையான்னு தெரியல. யூடியூப்ல பார்த்துங்க. 2 தீர்ப்பு இருக்கு. ஒன்று நியாய தீர்ப்பு, இன்னொன்று ஆக்கினை தீர்ப்பு. நியாய தீர்ப்பு மரணத்திற்கு பின்பு கொடுக்கப்படும் தீர்ப்பு, ஆக்கினை தீர்ப்பு உசுரோடு இருக்கும்போது கொடுக்கக்கூடிய தீர்ப்பு, அதான் ஆக்கினை தீர்ப்பு. ஆமா, அந்த ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாகி மரித்தவர்களை கர்த்தர் அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சிருக்கிறார். அரெஸ்ட் பண்ணி எங்க வச்சிருக்கிறாரு? தப்பிக்கவே முடியாது. நீ பூமியில அல்ல அட்டகாசையும் பண்ணி நீ செத்திருப்ப. ஒன்ன சொல்லல, பொதுவா செத்தவங்கள சொல்றேன். செத்திருப்பாங்க. செத்த உடனே அவங்க பொழைச்சிடலாம், அதாவது அங்க தப்பிச்சிடலாம் அப்படின்னா அங்கேயும் முடியாது. அங்கேயும் செத்த உடனே அங்க விலங்கு வச்சுட்டு ஒருத்தன் ரெடியா இருப்பான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உன்னை தூக்கி அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள போடுறாங்க. அந்த அரெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த அப்படி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற கூடிய அப்படி அரெஸ்ட் பண்ணப்பட்டவர்கள் படிங்க. 1 பேதுரு 3வது அதிகாரம் 18, அது எத்தனை? 2 பேதுருவா 1 பேதுருவா?
1 பேதுரு 3ஆம் அதிகாரம்
1 பேதுரு 3:18.
1 பேதுரு 3:18 படிங்க.
ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி
கிறிஸ்துவும்
அநீதியுள்ளவர்களுக்கு பதிலாக நீதியுள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார்.
இப்ப அவர் ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்ட பிறகு அவர் என்ன பண்ணாரு படிங்க 19வது வசனம்.
அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார்.
எந்த ஆவிக்கு பிரசங்கம் பண்ணாரா?
காவலில் உள்ள ஆவிகளுக்கு.
அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சிருக்கக்கூடிய ஆவி. அரெஸ்ட் பண்ணி, அதனால தப்பிக்கவே முடியாது. அல்லேலூயா. தப்பிக்கவே. ஒரு சிலர் சொல்லுவாங்க, போயிட்டா நல்லா இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுறேன், சீக்கிரம் போய் சேர்ந்துட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல அது அவங்க வாயிலிருந்து வந்த பாவம், வாயிலிருந்து வந்த தேவன் உனக்கு டேட்டு முன்குறிச்சிருக்கிறார், நீ என்னைக்கு போகணும்னு அவருக்கு தெரியும். அப்புறம் எப்படி நீயே முடிவு பண்றது, போய் சேர்ந்துட்டா நல்லா இருக்கும், நல்லா இருந்துருவியா? அடுத்து ஆரம்பிக்குது ஆவிக்கு பிரச்சனை. இந்த வசனம் என்ன சொல்லுது? ஆவியிலே
ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள
காவலில் உள்ள ஆவிகள். ஆவி அரெஸ்ட் பண்ணி எங்க வச்சிருக்கிறாரு?
காவல்.
காவல்ல வச்சிருக்கிறார். அப்போ நீ உசுரோட இருக்கும்போது உனக்கு சுவிசேஷம் சொல்லப்படுது. அந்த சுவிசேஷத்தை கேட்டு மனம் திரும்பலைன்னா செத்த பிறகும் உனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. காவலில் உள்ள ஆவிகள். என்ன ஆவி? காவலில் உள்ள ஆவிகள். அதுதான் அங்க வசனம் சொல்லுகிறது. 8வது படிச்சோம், 1 பேதுரு 4:6 படிங்க.
இதற்காக மரித்தோரானவர்கள்
இல்ல இல்ல உயிரோடு இதற்கு அதான் மரித்தோரானவர்கள்.
இதற்காக மரித்தோரானவர்கள் மனுஷர் முன்பாக மாம்சத்திலே ஆக்கினைக்குள்ளாக்கப்பட்டிருந்தும் தேவன் முன்பாக ஆவியிலே பிழைக்கும்படியாக அவர்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது.
For this is why the gospel was preached even to those who are dead. ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை. செத்தவர்களுக்கு சொல்லப்படும் சுவிசேஷம். உயிரோடு இருக்கிறவங்கள ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நற்செய்தி, காஸ்பல், சுவிசேஷம் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை இருக்கக்கூடிய நாட்கள்ல தேவன் நம்மை அழைத்தவர். சுவிசேஷம் எத்தனை முக்கியமானது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த நாளிலே, இந்த காலை வேளையிலே இந்த காஸ்பல் குறித்து ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு சொன்னேன். இதனுடைய பார்ட் 2 ஈவினிங், இதனுடைய தொடர்ச்சி ஈவினிங் தான்.
அது தொடக்கம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த பார்ட் 1ல சுவிசேஷம் எத்தனை, காஸ்பல் எத்தனை முக்கியமானது அப்படிங்கிறத நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன் ஒரு சில வார்த்தைகள். அதனால இயேசு பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிறிஸ்டியன்ஸ்க்கே நம்ம சொல்லிட்டு இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவங்களுக்கே சொல்லி அவங்களுக்கே கேக் கொடுத்து there is no use. அதனால நம்ம கொஞ்சம் புத்திசாலித்தனமா நம்ம செயல்படணும். ஆண்டவர் சொன்னதை நம்ம சரியா செயல்படுத்தணும். ஆமா, தேவனை அறியாதவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பா நம்ம கேக் கொடுப்போம், பிரியாணி கொடுப்போம், நாம ஏதோ ஒரு சில காரியங்களை செய்வோம். செய்யும்போது கூடவே சுவிசேஷத்தையும் கொடுக்கணும். அது நமக்கு பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தருடைய வார்த்தையை அவங்களுக்கு கொடுக்கணும், படிக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். நிச்சயமா அவங்க படிச்சுட்டு அவங்க வாழ்க்கையில அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா அது நிமித்தம் எங்க சந்தோஷம் உண்டாயிருக்கும்? பரலோகத்துல. அந்த கணக்கு யாருக்கு வரும்? யாருக்கு வரும்? உனக்கு வரும்.
நம்மளுக்கு வரும்.
உனக்கு வரும் கணக்கு, எனக்கு வராது. ஆமா, அந்த கணக்கு உனக்கு தான் வரும். அதான் உண்மை. கர்த்தருக்கு போய் பரலோகத்திற்காக செய்யக்கூடிய வேலை, அதுதான் நான் விரும்புறேன். ஆமா, சபையில கூட்டத்தை சேர்க்கறதுக்காக நான் விரும்பல. அதனால தான் பல தூரமான இடங்களுக்கு நாங்க போயிட்டு கர்த்தருடைய ஊழியத்தை மகிழ்ச்சியோடு செஞ்சுட்டு வரோம். ஏன்னா இந்த சத்தியத்தினால கண்கள் திறக்கப்படாதா? அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட மாட்டார்களா? கர்த்தருக்கு சாட்சியை மாற மாட்டார்களா அப்படிங்கிறோம். அதனால தேவனுக்கு பிரியமானவர்களே, இந்த வருஷம் இந்த டிசம்பரை நம்ம யூஸ்ஃபுல்லா யோசிச்சு நம்ம ஒவ்வொரு காரியங்களையும் செய்யணும் அன்பானவர்களே. அதற்கு நாம் ஆயத்தமாவோம், பிறரை ஆயத்தமாக்குவோம். இந்த வசனத்தை கேட்ட உங்களை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. God bless you all. புரிஞ்சவங்க எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.